Hi viewers, welcome to our channel Nuha construction engineer Seeni Mohammed. ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் கான்கிரீட் ஸ்டார்ட் பண்ணி ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. கான்கிரீட் கலவையெல்லாம் ரேசியோ படி பக்காவாக என்ன செஞ்சுருக்கோங்க, மிக்ஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கிருக்கோம், ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஒர்க் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன செஞ்சிட்டோம், ரூஃப் மட்டும் ஹைட்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம் டிசைட் பண்ணிவிட்டு, ரூஃபோட ஹைட்டு டிசைட் பண்ணிவிட்டு, பீமோட ஹைட்டு நம்ம செகண்ட் என்ன செஞ்சிட்டோம் சூஸ் பண்ணிவிட்டு, அதோட பிரிக் ஒர்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, பிரிக் ஒர்க்குக்கு மேலே என்ன செஞ்சுருக்கோம், இந்த பீமோட டாப் லெவல் வரைக்கும் நம்ம சென்ட்ரிங் அடித்து, அதுக்கு அடுத்து என்னென்னா சட்ரிங் சீட் எல்லாமே பக்காவாக ப்ளேஸ் பண்ணி கொண்டு வந்தோம். ஸோ இதெல்லாம் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அந்த பீமோட ஹைட்டை வச்சு, பீமோட ஹைட்டு அதுக்கு மேலே கவர் வச்சு தான், கவர் தான் வந்து சேர்த்து தான் நமக்கு காங்கிரீட்டோட டாப். இந்த பாருங்களேன், நான் ஃபைனலாக போட்டிருந்த வீடியோஸில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன்றுக்கு முக்கால் பீமு டூ எம்எம் ராட்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒரு பீம் பத்து இன்ச்சு ப்ளஸ் கவர் எல்லாம் போக நமக்கு அந்த வுட்டோட டாப்பில் நமக்கு காங்கிரீட்டு ஃபைனலாக நமக்கு முடியுது. ஸோ இதுதான் இது. சீட்டுக்கு மேலே அஞ்சு இன்ச்சு நமக்கு போட்டிருக்கோம். சீட்டுக்கு கீழே ஏழு இன்ச்சு காங்கிரீட்டு அந்த பீமுக்குள்ளே கவர் ஆகிடுது. டோட்டலாக பத்து முக்கால் அடி இன்னர் இன்னரில் நமக்கு சீட்லாம் பிரித்ததுக்கப்புறம் ரூஃப் ஹைட்டு வந்து ஃப்ளோரில் இருந்து பத்து முக்கால் அடி நமக்கு வரும். ஸோ ட இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, நமக்கு கீழே ஃப்ளோரில் வந்து ஒரு டைல்ஸ் போடுறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு மூணு இன்ச்சு நம்ம போட்டாலும் ஃபைனலாக பத்து அடி நமக்கு வந்துடும். இதுதான் ரூஃபோட ஹைட்டு. இதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா, நம்ம ரூஃபு ஹைட்லாம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பீமோட பீமுக்காக சென்ட்ரிங் அடித்து நம்ம போடுறோம். ஒர்க்கெலாம் நம்ம சொல்லியிருந்தோம். பீம் ஒர்க்கில் வந்து என்னென்னா ஒரு அடி பீம்னு சொல்லிட்டு அதுக்காக பாட்டம் பிடிச்சி அது எவ்வளோ மட்டத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் சைடு பீம் எவ்வளோ, ஒவ்வொரு வால்லையும் நம்ம எங்கெங்கெல்லாம் பீம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு எவ்வளோ சென்ட்ரிங் அடிக்கணும், சி சட்ரிங் சீட்டு எவ்வளோ வரும், அந்த வித்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். ஸோ இன்னும் ஒரு தடவை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ரூஃப் ஹைட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன செஞ்சோம், பிரிக் ஒர்க்கு மட்டத்தை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ரூஃப் பீமோட ஹைட்டை வச்சு நம்ம லெவல் முடிச்சுட்டு அதுலேருந்தே ஃபுல்லாக அந்த கார்னர் டு அந்த லாஸ்ட் கார்னர் வரைக்கும் ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் நம்ம மட்டம் கடத்தி ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, என்ன செஞ்சோம் அப்படின்னா அங்கே இருந்து பீமோட ஹைட்டை வச்சு நம்ம என்ன செஞ்சோம், சைடு பல குத்தானம் வச்சு எல்லாமே லெவலாக பக்காவாக முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்னா இன்னரில் இன்னரில் உள்ள வாலுக்கு எல்லாமே வாலுக்கு மேலே டாப் லெவலுக்கு ஃபுல்லாக பீமும் கடத்தி அவுட்ரு வரைக்கும் எல்லா ரன்னிங் ஃபுல்லாக முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஊடு சுவரில் வர பீமை வந்து எதில் ப்ளேஸ் பண்ணணும், எப்படி ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். இதுக்கப்புறம் என்னென்னா அந்த இது வரைக்கும் ஒரு அடி நமக்கு வந்துடும். இது வரைக்கும் ஃபினிஷ் ஒரு அடி. ஸோ இதில் நமக்கு வந்து ஏழு இன்ச்சில் நம்ம சட்ரிங் ஷீட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏழு டு அஞ்சு இன்ச்சு ரூஃபு ஷீட்டுக்கு மேலே காங்கிரீட்டு கனம் வரும். இந்த கனத்தோடு சேர்த்து ஃபினிஷிங்கோடு சேர்த்து நமக்கு ரூப் கான்கிரீட் கவர் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல என்ன செய்வோம் அப்படின்னா இந்த இடத்துல பீம் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பி மெஷர்மெண்ட் எடுத்தோம். கம்பி வந்து என்ன செஞ்சிடும், ஒவ்வொரு ஏரியாவை பிரித்து அதுக்கேற்ற மாதிரி, அதாவது ஹால், ரூம், கிச்சன் எல்லாமே செப்பரேட்டாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி கம்பி பருத்திட்டு என்ன செய்வோம்னா அதோடய ஸ்பேஸிங் வைஸ் எவ்வளோ ஸ்பேஸிங் நம்ம கொடுத்துருக்கோம், அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலு, இந்த மாதிரி அந்த கூடிய ஸ்டீல் ஸ்ட்ரக்சரல் டிசைன் என்ன கொடுத்துருக்கோமோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்வோம், ஸ்பேஸிங்க்கு நம்ம இதுக்குன்னு உண்டான ஸ்பேஸிங் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கையில் என்னென்னா ஸ்பேஸிங் நம்ம எல்லாமே பக்காவாக ஒரே ஈவனாக கொடுத்து அது எல்லாமே பைண்டிங் பண்ணிடுவாங்க. பைண்டிங் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஹாலோட லென்த் டிவைடட் பிரெத், இது வந்து ரூமு, இந்த லென்த்து பிரெத்தையும் நம்ம L by two, L by length, இந்த லென்த்தையும் இந்த பிரெத்தையும் என்ன செஞ்சோம் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டை விட அதிகமாக வந்தால் வேல்யூ, ரெண்டை விட அதிகமாக இருந்தால் ஒன் வே ஸ்லாப்பு, ரெண்டை விட கம்மி வந்தால் two way slab value. So அப்படிங்கிற இது நமக்கு ஒன் வே ஸ்லாப்பு. ஸோ அப்படிங்கிற ஒன் வே ஸ்லாப்னா ரெண்டு பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம கிராங்க் அடித்து அதை என்ன செஞ்சுருக்கோம், பீம் மேலே ப்ளேஸ் பண்ணி என்ன செஞ்சுருக்கோம், கொண்டு போயிருக்கோம். இது கிராங்க் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம பாறையோட இறகு இருக்குல்ல, அந்த ஷேப்பில் நம்ம பண்ணுறது இந்த இருக்கு பாருங்களேன். இதை பண்ணி அப்படியே அந்த பீமோட டாப்பில் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. இது என்ன, இதுவும் பட் ஒரு பக்கம் நம்ம கிராங்க்கு அடித்தோம்னா இன்னொரு சைடில் நம்ம என்ன செய்யணும்னா அடியில் கொண்டு போயிடுவோம். அதே மாதிரி ஒரு பக்கம் நம்ம உள்ளே ஏற்றினோம் அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் பாட்டமில் கொண்டு போவோம். இந்த கொண்டு போயிருக்கோம்ல பாட்டமில். ஸோ இந்த மாதிரி கொண்டு போகணும். ஸோ எதுக்காக அப்படின்னா அப்போ தான் லோடை வந்து ஈவனாக கடத்தி காலமுக்கு பீம் வழியாக பீமுக்கு எடுத்து காலம் வழியாக நமக்கு ஃபவுண்டேஷனுக்கு டிஸ்ட்ரிப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக தான். ரெண்டாவது என்னென்னா இதில் டென் எம்எம் மெயின் ராடாகவும் எயிட் எம்எம் டிஸ்ட்ரிபியூட் ராடாகவும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். டென் எம்எம் வந்து மெயின் ராடு, எயிட் எம்எம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ராடு. இது நம்ம அஞ்சுக்கு அஞ்சு ஸ்பேஸிங் கொடுத்துருக்கோம்.
பாட்டம் உள்ள வர்றது நமக்கு வந்து டென் எம்எம் ராடு, டாப்பில் வர்றது எயிட் எம்எம் ராடு. ஸோ அப்படிங்கிறத அஞ்சுக்கு அஞ்சு இங்கே பாருங்கண்ணா, நமக்கு ஒரு ராடு டாப்பில் கிராங்க் அடித்து மேலே ஏற்றிருக்கோம், ஒரு ராடு வந்து பாட்டமில் போகும். ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் ராடு வந்து என்னென்னா டாப்பில் போகும், பக்கத்து ராடு பாட்டமில் போகும். ஸோ இது எல்லாமே என்ன செய்யணும்னா நம்ம கால்குலேஷனில் தான் பண்ணணும். இது ஒன் வே ஸ்லாப்புங்கிறதுனால நம்ம ஈஸியாக தெரியும். இதே டூ வே ஸ்லாப்பாக இருந்தால் ரெண்டை விட வேல்யூ கம்மியாக வந்துச்சு, லென்த்து வைஸையும் லென்த்தையும் நீளத்தையும் அகலத்தையும் நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு அந்த வேல்யூ வந்து டிவைட் பண்ணுறப்ப வரக்கூடிய வேல்யூ வந்து ரெண்டை விட கம்மியாக வந்துச்சுன்னா டூ வே ஸ்லாப் அப்படிங்கல. இந்த பக்கமும் நம்ம கிராங்க் அடிக்கணும். கிராங்க்னா இந்த தட்டி என்ன செய்யணும், இப்படி ஏற்றி இதை கொண்டு போய் அந்த பீம் மேலே உட்கார வைக்கணும். உட்கார வைக்கும் போது தான் என்ன செய்யணும்னா உட்கார வைக்கும் போது தான் என்ன செய்யணும்னா அது ஈவனாக லோடை கடத்தும். ஸோ இதே டூ வே ஸ்லாப்பாக இருந்தால் இந்த இந்த ராடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராடை கொண்டு போய் இந்த இடத்துல நம்ம அந்த பீம் மேலே ஏற்றி விட்ருவோம். ஃபுல்லாக இங்கிட்டும் கிராங்க் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த ஏரியாவும் கிராங்க் அடித்து அப்படியே மேலே ஏற்றி விட்ருவோம். இது ஒன் வே ஸ்லாப்னால ரெண்டு பக்கம் தான் நம்ம அடிச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து சென்டரில் வந்து தொட்டி மாதிரி பள்ளக்கையாக இருக்கும். ஸோ இதுதான் இதுதான் ஆக்சுவல் ப்ரொசீஜர். ரெண்டாவது என்னென்னா ஒன் வே ஸ்லாபா டூ வே ஸ்லாபா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைகளுமே இல்லாமல் பக்காவாக இருக்குது. நம்ம சைட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். தரமான வேலையாள்கள் கொண்டு பண்ணால் மட்டும்தான் அது ஒரு நீட்னஸ் இருக்கும். அன்குவாலிஃபைடு லேபரை வச்சு யாருமே பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க. இப்படி பண்ணால் வந்து அது வேலைக்கு சுத்தப்படாது. ஸோ இப்போ நம்ம இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டாட வேஸ்டேஜ் இல்லாமல் அந்த அந்த ராடையே என்ன செஞ்சுருக்கோம் கொண்டு வந்து கிராங்க் அடித்து ஏற்றி இங்கே கொண்டு வந்து அப்படியே என்ன செஞ்சுருக்கோம் ஃபைனலாக கொண்டு போய் முடிக்கிறோம். ஸோ இந்த மெத்தட்லையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பண்ணிக்கலாம். ஸோ சில சைட்டுகளில் என்ன செய்வோம் அப்படின்னா ஏரியா வைஸ் பிரித்து பீஸ் போட்டு அந்த இது என்ன செய்வாங்கன்னா எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து இங்கே முடிச்சு விட்ருவோம். இது ஒரே ராடோட கொண்டு போய் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா பீம் மேலே ஏற்றி லோடு வேஸ்டேஜ் இல்லாமல் கரெக்டாக என்ன செஞ்சுருக்கோம் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒன் ஆஃப் the method. இந்த மெத்தடையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் ரூஃப்க்கு வந்து ச பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ராடு இங்கே கிராங்க் அடித்து அப்படியே ஏற்றி போகிறது, ஆப்போசிட்டில் என்ன செஞ்சுருக்கோம் அதே ராடை இறக்கி அந்த ராடை கொண்டு போகிறோம். ஸோ இது ஒரு மெத்தடு. இந்த மெத்தடையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் கொண்டு போகலாம். இதனால் வந்து நம்ம எக்ஸஸாக ராடு செலவா செலவாகாது. அதே மாதிரி ஒரே ராடை ஈவனாக கரெக்டாக ஃபைனல் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறதுக்கு லேப்பிங் நாற்பது அடி ராடு முடியுதுன்னா அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கலாம் ஃபைனலாக எக்ஸஸாக எங்கே முடியுதோ அங்கே லேப்பிங் போட்டு அடுத்த ராடை நம்ம கொண்டு போகலாம். ஸோ இன்னும் இது ஒன் ஆஃப் the method. இந்த மெத்தட்லையும் நம்ம என்ன செய்யலாம் ரூஃப் ராடை நம்ம பயன்படுத்தி அழகாக கிராங்க் அடித்து மேலே இதுக்கு இதே தான் எல்லாமே லோடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். இது வந்து கிராங்க் அடிக்கிறது முறையாக கிராங்க் அடிக்கணும். அதே மாதிரி கிராங்க் எவ்வளோ ஸ்பேஸிங் இருக்கணும் அப்படின்னா இந்த ரூமோட லென்த்து லென்த்து ரூமோட லென்த்தில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், கிராங்க் அடிக்க போகிறோம். லென்த் வைஸ் உள்ளது தான் கிராங்க் அடித்து அந்த பீமில் நம்ம கொண்டு போக போகிறோம். அப்போ என்ன செய்யணும்னா இந்த அகலம் ஸ்பேசிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது L by four L by four. இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு பத்து அடி இருக்குது அப்படின்னா எல் பை ஃபோர் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டரை அடி வரும். அந்த ரெண்டரை அடிக்கு என்ன செய்யணும்னா இன்னாண்ட இந்த பக்கம் கிராங்க் அடித்து ஏற்றி விட்டோம்னா அதே மாதிரி சென்டரில் ஒரே லெவலாக தட்டி போன்று இருக்கும். ஆப்போசிட்டில் ரெண்டு அடி நமக்கு மேலே ஏற்றி கொண்டு போயிடுவோம். ஸோ இதுதான் கிராங்க் அடிக்கிறதுக்கான சிம்பிள் ப்ரொசீஜர். கிராங்க் மெயினாக அடிக்கிற ஒரு விஷயம், சிம்பிளாக நம்ம ஃபவுண்டேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தட்டி போல் இருந்தால் அந்த ரா அது வந்து என்ன செய்யும்னா ரூஃபில் எந்த ஒரு லோடையும் எடுத்து கொடுக்காது. அந்த தட்டி வந்து நார்மலாக என்ன செய்யும், சீட்டுக்கு மேலே இருக்கும், கவர் வைப்போம். அது போ இப்போ நம்ம கிராங்க் அடித்து மேலே ஏற்றும் போது என்ன செய்யணும்னா இந்த ராடு வந்து அந்த பீமோட டாப்பில் உட்காரும், ஒரு ராடு வந்து பாட்டமில் போகும். சரிங்களா? ஒரு ராடு வந்து பீமோட டாப்பில் உட்காருது பாருங்களேன். அப்படியே இன்னொரு அனதர் ஒன் ராடு பீம், இந்த ராடை பாருங்கள் பீமோட பாட்டமில் போகுது. ஒரு ராடு வந்து டாப்பில் போகும், ஒரு ராடு வந்து பாட்டமில் போகிற ராடுக்கு டாப்பில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ராட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையும் எக்ஸ்ட்ரா ராட்ஸும் நம்ம கிளியராக போட்டுக்கணும், அதையும் நம்ம கிளியராக செக் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், ஒரு ராடு பாட்டமில் போகுது. அந்த பாட்டமில் போகிற ராடுக்கு மேலே டாப்பில் ஒரு ராடு நம்ம லேயிங் பண்ணிக்கிறோம். அதை வந்து நல்லா பக்காவாக பைண்டிங்லாம் பண்ணியிருக்கு. டாப்பில் போகிற ராடு வந்து ஈவனாக என்ன செய்யணும்னா இந்த பீம் மேலே உட்காரும். உங்களுக்கு இந்த பீம் கரெக்டாக என்ன செய்யும், பாட்டமில் போகிற ராடு என்ன செய்யும், காங்கிரீட்டில் ப்ளேஸ் ஆகும். ஸோ இதில் வந்து என்ன செய்யும்னா நமக்கு லோடு ஈவன் ஆகிறப்ப இந்த தட்டி வந்து என்ன செய்யாது, இந்த காங்கிரீட்டில் எந்த ஒரு அழுத்தங்கள் இருக்கிறப்ப என்ன செய்யணும், அது ஈவனாக அது என்ன செய்யும்னா இந்த நான் அழுத்தும் போது பாருங்களேன் உங்களுக்கு லோடு ஆகும். காங்கிரீட்டில் ஆக்ட் ஆகும்போது என்ன செய்யணும்னா அந்த தட்டி வந்து தட்டியோட பேலன்ஸ் ஃபுல்லாக இந்த பீம் தான் தாங்கும். இந்த பீம் என்ன செய்யும், லோடை எடுத்து ஈவனாக என்ன செய்யும், இந்த காலம் வழியாக ஃபவுண்டேஷனுக்கு அனுப்பும். இதுதான் இதோட ஆக்சுவல் மெத்தட். இது சம்மந்தமாக நான் அடுத்த அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான். இதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு எலக்ட்ரிக்கல் பையன்லாம் தம்பி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளாக நைட் நைட்டு ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு, ஏன்னா டே டைமில் அதிகமாக ஒர்க் அவுட் பண்ண முடியல, வெயில் வந்து ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் என்னென்னா சீட்டில் நின்று வேலை செய்ய முடியாது. இப்போ என்னென்னா ஃபைனல் காங்கிரீட் போடும்போது அவங்க ரெண்டு பேர் நின்றே பார்ப்பாங்க. ஏன்னா எதனால் அப்படின்னா சீட்டு மேலே சீட்டு போட்டு வண்டி ரன் ஆகும்போது இந்த காங்கிரீட்டு இந்த காங்கிரீட்டு மிக்சரு வண்டி என்ன செய்வாங்கன்னா இந்த சீட்டு மேலே ரன் பண்ணும்போது இந்த பைப்புகள் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிர ஆயிடாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு கீழே உள்ள அட்டைகள்லாம் வந்து எதுவும் டேமேஜ் ஆயிடாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா அவங்க நின்று செக் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே செக் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு இடத்துல காங்கிரீட் போடும்போது எங்கெங்கெல்லாம் போடுறாங்களோ அங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த பாருங்களேன் இதுக்கு கீழே பைப் போகுது. பைப்பு போகும்போது அவங்க உடையுதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது என்ன செய்வாங்கன்னா மாற்றி கொடுப்பாங்க. இது ஒரு இதுக்காக அவங்க வந்து எப்போவுமே காங்கிரீட் பண்ணும்போது எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரீஷியன் நமக்கு வந்து சைடில் நிற்பாங்க. இது இது ஒன்று. இப்போ இந்த போர்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கில் செ சென்ட்ரிங் ஒர்க்லேயும் சரி, ஸ்ட்ரக்சர் ஒர்க்லேயும் சரி எந்த ஒரு குறைகளும் இல்லை. அதே மாதிரி என்னென்னா எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒன் ஆஃப் the hall, சரிங்களா? இந்த சைட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனவுடனே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த சைட்டுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான். உள்ளே வந்தவுடனே இந்த ஏரியா ஃபுல்லாக ஹால் வருது. ஹாலுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டு கொடுத்துருக்கோம். அந்த ஒன்று கொடுத்துருக்கோம், இங்கே ஒன்று கொடுத்துருக்கோம். ஹால் வந்து அபோவ் டுவெல் ஃபீட் இருக்கிறனால ரெண்டு ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டு கொடுத்துருக்கோம். இது போக என்னென்னா ஸ்பாட் லைட் பாயிண்ட் வந்து ஒன்று ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இந்த பாருங்களேன், ரெண்டு மூணு, இந்த ஒன்று நாலு மூணு, இந்த பக்கம் ஒரு மூணு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். சென்டரில் ஒரு சாண்டிலியர் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டு ஃபேன் பா ஃபேன் அதாவது குழந்தைங்களுக்காக ஒன்று தொட்டி கிளாம்பு தொட்டி கிளாம்பு என்ன செஞ்சுருக்கோம், இந்த சீட்டு கீழே ஒரு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. ஸோ தொட்டி கிளாம்பு ஹாலில் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் ஸ்லாப் வர இடத்துல என்ன செய்யணும்னா எக்ஸ்ட்ரா டவுல்ஸ் ராடு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கன்சல்ட் பீம் வந்து பிரிக் ஒர்க்கு பண்ணுறதுனா அதில் லோடெல்லாம் ஆக்ட் ஆகும்போது லோடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக consulting beam throughout the running of the slab ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எப்போவுமே கொடுத்தா தான் ஈவனாக ஸ்ட்ரக்சர் வந்து லைஃபோடு இருக்கும். இது போக என்னென்னா ஃப்ரண்ட்டில் உள்ள ஸ்லாப்பில் மூணு ஸ்பாட் லைட்டுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு போர்ஷனுக்கும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் என்னென்னா ஃப்ரண்ட்டில் ஒரு லைன் வந்து இறக்கிட்டுருக்காங்க. அது டியூப் லைட்டு கீழே வரும். அது ஃபைனல் ஒர்க்கில் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கிச்சன் வர்றதுனால கிச்சனில் சென்டர் பாயிண்ட் கொடுத்து நாலு பக்கமும் ஒயரிங்க்கு இறக்கி விட்ருக்காங்க. அதே மாதிரி ஃபேன் பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபேன் பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த பாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நாலு பக்கம் சுவரில் என்ன செய்வாங்கன்னா எப்போவுமே நாலு பக்கமும் சென்ட்ரு பண்ணி வச்சு சென்டரில் இருந்து என்ன செய்வாங்கன்னா நாலு பக்கமும் மதிலில் பைப்பு இறக்கி விட்ருவாங்க. பெண்டு போட்டு என்ன செஞ்சுருவாங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. அதை நம்ம தேவையான இடத்துல சுவிட்சு ப்ளேஸ் பண்ணும்போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒயரிங் இழுத்துக்கலாம். ஸோ அப்படி தேவையில்லைன்னா டம்மி பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி என்னென்னா ஸ்பாட் லைட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டுக்கு வரதெல்லாம் வந்து அதுக்கு மட்டும் ஒயரிங் மட்டும்தான் வரும். அது அதுலேருந்து பாயிண்ட் இழுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the method.
அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் பாயிண்ட்லேருந்து நாலு பக்கம் போகும். ஸோ அந்த ஆப்போசிட்டில் போய் இறக்கிடுவாங்க. இந்த ஆப்போசிட்டில் உள்ளதுக்கு இது வந்து இந்த பாயிண்ட் வந்து ஸ்பாட் லைட்டுக்காக மட்டும் போகும். இந்த பாயிண்ட் வந்து ஃபைனலாக வாலில் இறக்கிடுவாங்க. இது ஒன்று. இதே மாதிரி இந்த சைட்டில் வந்து இந்த பக்கம் ஒன்று வாலில் இறக்குவாங்க. இது ஃபைனலாக ரூஃப்லாம் பிரித்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, வாலில் வயரிங் ஒர்க்கு பண்ணுறதுக்கு முன்னாடி வாலில் பைப் லைன் இறக்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, உடைக்கும் போது நமக்கு தேவையான இடத்துல எங்கெல்லாம் சுவிட்ச் போர்டு கேட்குறாங்களோ அதுக்கு அங்கெல்லாம் கொண்டு போகிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, அங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா உடச்சி பிரேக் பண்ணி வாலை பிரேக் பண்ணி கொண்டு போவாங்க. இது போக என்னென்னா இந்த ஒரு பாயிண்ட் நம்ம என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஹால் இந்த ஹால் யூனிட் டிவி யூனிட் வருது வால் வர்றதுனால இங்கே இருந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு காங்கிரீட் வழி காங்கிரீட் பீம் வழியாக ஒரு பைப் லைன் கொண்டு போயிருக்கோம். எதுக்காகன்னா இது வந்து கேபிள் லைன் வர்றதா இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால மேலே ஒரு யூனிட் கொண்டு போயிருக்காங்க. இந்த நான் இப்போ நான் நிற்கிற இடம் வந்து டாய்லெட் யூனிட்டு. ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்து ஆல்ரெடி லோ ரூஃபில் போட்டாச்சு. ஸோ இதுதான் இப்போ நான் உங்களுக்கு காட்டும் போது உங்களுக்கு கிளியராக தெரியும். லாங்லேருந்து காட்டணும் பாருங்களேன். இது ஆக்சுவலாக எல்லா இடங்கள்லையும் ப்ரொசீஜராக இப்படி தான் பண்ணணும். சில இடங்கள்ல எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்தால் தேவைன்னா ரூஃப் பண்ணும்போது நம்ம என்ன செஞ்சு அடிஷ்னலாக ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம இது இது கூட நமக்கு பாயிண்ட் வச்சுட்டோம்னா தான் வைக்கும்போது ரூஃப் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு வச்சா தான் அந்த பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரூஃப் போட்டதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா வால் வழியாக தான் பிரேக் பண்ணி கொண்டு போகணுமே ஒழிய அதோட பாயிண்ட்டுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வச்சுக்கணும் ஒழிய சுவிட்சு சுவிட்சு போர்டுலேருந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் வரும் ஒழிய வயரிங்லேருந்து இங்கே வைக்காமல் நம்ம அங்கேருந்து இழுக்க முடியும். இங்கே வச்சா மட்டும்தான் நம்ம தேவையான இடத்துல நம்ம எங்கேயும் இழுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறத நான் பர்பஸ்னால தான் ரூஃப் ஒர்க் பண்ணும்போதே சென் வயரிங் பாயிண்ட் எல்லாமே கிளியராக பண்ணிடணும். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா காங்கிரீட் ஒரு ஆஃப் ஆஃப் ஹாஃப் ஏரியா முடிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன சொன்னால் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ஒரு ப்ரூம்ஸ் எடுத்து அப்படியே மேல் பகுதியில் வந்து ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டாலே போதும், வெடிப்புகளை தவிர்க்கலாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில் நல்லா க்யூரிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தி கட்டி விட்ருவோம். ஸோ பாத்தி கட்டி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டேஸ் நல்லா க்யூரிங் பண்ணாலே போதும். காலை மாலை நல்லா க்யூரிங் ஒரு டென் டேஸ் ஃபஸ்ட்டு நல்லா க்யூரிங் பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா க்யூரிங் நல்லா எடுத்துக்கிடுச்சு அப்படின்னா தண்ணி கட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாசி எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நல்லா க்யூரிங் ஆயிடுச்சுன்னா நல்லா பாசி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ க்யூரிங் பண்ண பண்ண தான் இந்த காங்கிரீட்டுக்கு ஒரு லைஃப் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நடந்துக்கிட்டே பேசுனால நம்ம கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது. நான் மேலும் தகவல்கள் எதாக இருந்தாலும் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இது போன்ற தகவல்கள் பிடிச்சிருந்தா நமக்கு லைக் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
கான்கிரீட் மிஷின் கொஞ்சம் ப்ராப்ளம் பெல்ட் வந்துட்டதுனால கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் டூ லேட்டு. ஸோ இதுதான் விஷயம். கொஞ்சம் இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். இப் ரூஃபில் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இதில் நம்ம பாயிண்ட் கொடுக்கல அப்படின்னா நம்ம வாலை பிரேக் பண்ணி அதில் தான் பைப் லைன் போட்டு கொண்டு போகிற மாதிரி இருக்கும் இல்லையா. தேவைப்படுறதை நம்ம இங்கேயே டிசைட் பண்ணிட்டோம்னா எங்கெங்கே பாயிண்ட் வேணும்னு அதில் வந்துட்டுனா ஒரு நீட்டாக இருக்கும், வேலைகளும் சுத்தமாக இருக்கும். அதுக்கு உண்டானதை நம்ம என்ன செஞ்சுருக்கணும், ரூஃப் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சரி செஞ்சுக்கிறணும். ஸோ அதுதான் நமக்கோட இதாக இருக்கும். அதுக்கு பிளானிங் வந்து பக்காவாக பண்ணிக்கணும். பிளானிங் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் செஞ்சால் அது முழுமை பெறாதுங்கிறதுக்கு இது ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு செயல்களும் நம்ம நிறைவாக செஞ்சால் தான் பக்காவாக வரும். அதே மாதிரி கவர் பிளாக்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கவர் பிளாக் நீட்டாக வச்சிடணும். அதே மாதிரி ரூஃப் மட்டும் நமக்கு எல்லாமே நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டேன். அதனால் நான் உங்களுக்கு அதை நான் தெளிவாக நான் உங்களுக்கு காட்டலை. ஸோ நான் செக் பண்ணுறத வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் நான் பதிவு செய்கிறேன். கவர் பிளாக் நீட்டாக நல்லா வச்சு அதே மாதிரி என்ன இடைவெளி இருக்காங்க செக் பண்ணணும். ரூஃப் டாப் பட்டு நமக்கு மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி டியூப் லெவல் மார்க் பண்ணி ஒரே மட்டத்துக்கு நம்ம பலகை அடிச்சிருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி கிராங்க் கரெக்டாக அடிக்கிறாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். கிராங்க்கான இடைவெளி எவ்வளோ இருக்குது, கிராங்க் அந்த பீமில் போய் எவ்வளோ தூரம் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது இடைவெளி நம்ம கரெக்டாக பார்க்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தா தான் ஸ்ட்ரக்சரோட லைஃப்பும் சரி ஸ்ட்ரக்சரும் கரெக்டான வேலையும் இருக்கும். இது போன்ற தகவல்களை நான் இன்னும் அடுத்த வீடியோஸில் பதிவு செய்கிறேன்.